இண்டி கூட்டணியோட ஜவாஹிருல்லா வந்தே மாதரம் பாடல் வந்து மக்களை பிளவுபடுத்துற மாதிரி இருக்குது, அரசியல் சாசன சட்டத்திற்கு முரண்பாடா இருக்கு அப்படிங்கிற ஒரு இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசி மக்களை பிளவுபடுத்துற முயற்சியில ஈடுபட்டிருக்கிறாரு இந்த ஜவாஹிருல்லா. இவரோட இந்த பேச்சு வந்து மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த வந்தே மாதரம் பாடல் வந்து இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாடல் தான் அந்த பாடல். அந்த பாடலை வந்து தவறா பேசி இதை வந்து முழுமையா ஒளிபரப்பக்கூடாது, முழுமையான வரிகளை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஜவாஹிருல்லா மக்களுக்கு எதிராக மக்களை பிளவுபடுத்துற விதமா பேசுறாரு. இவருடைய இந்த செயலுக்கு இவருக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்களை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இவர் வந்து அன்னைக்கு அவர் பதவியேற்கும் பொழுது என்ன சொல்வார், இந்திய அரசியல் சாசன விதிமுறைகள் படி நான் நடந்து கொள்வேன், இந்திய அரசியல் சட்டத்திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டு நான் நடப்பேன்னு சொல்லி அவர் வந்து அன்னைக்கு பதவியேற்பு பிரமாணம் எடுத்துக்கிட்டாரு. ஆனா இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு, இந்திய அரசின் இறையாண்மைக்கு எதிராக பேசியிருக்காரு. இவர் பேசின இந்த செயல் வந்து இந்திய அரசோட இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு செயலா நான் பாக்குறேன். இதனால இவர் வந்து இந்த இந்தி கூட்டணியோட இந்த ஜவாஹிருல்லா இவருடைய தவறை உணர்ந்து இவர் வந்து இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதை நான் இதன் மூலம் இந்திய நாட்டின் ஒரு பிரஜையாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய்ஹிந்த்.